அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்து மாவை வச்சு தான் Plumcake ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதில் செஞ்சு பார்க்கலாம். என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலையே செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. கனி சிறுதானிய சத்து மாவு, அவங்களோட மாவில் தான் நான் இன்றைக்கி Plumcake ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் அவங்கக்கிட்ட டேரெக்டாகவே இந்த மாவு அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கிறலாம். அவங்களோட ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கும் ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இதில் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் 3/4 கப் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். இதை நான் பவுடர் பண்ணல, அப்படியே தான் நான் கரைக்க போகிறேன். இதை வந்து ஒரு நார்மல் ஃப்ளேமில் வச்சு ஓரளவுக்கு கேரமலைஸ் பண்ணிக்கிறலாம். வாட்டர் எதுவும் ஆட் பண்ண வேணாம். இன்னொரு சைடு மிக்சர் ஜாரில் 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம் 1/4 கப் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி நல்லா பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. சைடில் நம்ம இந்த அளவுக்கு ப்ரௌன் சுகர் வந்து கரைஞ்சி வரட்டும். நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கரைய விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு ஸ்டிக்கி ஸ்டேஜ் வரும்போது இது கூடவே 1/4 கப் நல்லா கொதிக்கிற தண்ணியை இதோட ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து விட்டுக்கிட்டால் தான் சீக்கிரமாகவே சிரப் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா கேரமலைஸ் ஆகி திக்காயிரும் நமக்கு. இந்த மாதிரி நான் ஏன் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன்னா நம்ம ப்ளம் கேக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கிறதுக்கு தான். இப்போ இந்த சிரப்லேருந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தனியாக ஒரு குட்டி கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பாதாம், முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு டியூட்டி ஃப்ரூட்டிக்கு பதிலாக நான் இன்றைக்கி ட்ரைடு ஆரஞ்சும் ட்ரைடு பப்பாயாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ட்ரைடு ப்ளம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது கடையில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே இந்த சுகர் சிரப்போடு நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 to 3 minutes நல்லா இந்த சுகர் சிரப் எல்லாமே அந்த ஃப்ரூட்ஸ்குள்ளே நல்லா உறிஞ்சிற அளவுக்கு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு நல்லா விஸ்க்கு வச்சு நல்லா விஸ்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம பீட்டர் அப்படிலாம் எதுவும் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து விஸ்கால தான் பண்ணியிருக்கேன். இது கூடவே நான் கனி சத்து மாவு சொன்னோம்ல, அதில் வந்து 200 கிராம் சத்து மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இந்த மாதிரி சலிச்சு நம்ம சேர்த்துக்கிறலாம். இது கூடவே வந்து 3/4 டீ பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் நல்லா ஒன்றோட ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நான் வந்து 50 மில்லிகிராம் பால் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஆட் பண்ணி நல்லா ஓரளவுக்கு சில்கி ஸ்மூத் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுங்க. நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா சுகர் சிரப்பில், அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா விஸ்க் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன். பிளெண்ட் பண்ணோன்னா கொஞ்சம் வந்து மாவு எனக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால இன்னும் கொஞ்சம் மாவை நான் சலிச்சு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு திரும்ப நல்லா கட்டி எதுவும் விழுந்துடாமல் நல்லா கை வச்சு விஸ்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கே ஒரு அழகான டெக்ஸ்சருக்கு நமக்கு வந்துருச்சு. நான் ஃபஸ்ட் டைம் இதை வீட்டில் ரெடி பண்ணியிருந்தேன். உண்மைக்குமே நல்லா வந்துருந்துச்சு. நான் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு நான் வந்து ஃபஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி ஒரு அழகான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இது கூடவே 50 கிராம் பட்டரை ரூம் டெம்பரேச்சருக்கு உருக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு கையை வச்சு நல்லா நம்ம பிளெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. நீங்களும் இதை வீட்டில் செய்யலாம் கண்டிப்பாக. பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் கேக் டின்னில் நான் இன்றைக்கி ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு மைதா மாவில் டஸ்ட் பண்ணியிருக்கேன். பேக்கிங் ஷீட்டு, பட்டர் ஷீட் எதுவுமே நான் இன்றைக்கி யூஸ் பண்ணல. சும்மாவே ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு மைதா மட்டும் டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கேக் பேட்டர், அது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கிறலாம். அந்த நட்ஸ் எல்லாமே ஒரே சைடு போயிடாமல் கொஞ்சம் ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா ரெண்டு சைடுமே இது பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அந்த கேக் டின்னில் எதுவும் ஏர் பபிள்ஸ் எதுவும் நிற்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 2 வாட்டி 3 வாட்டி தட்டி விட்டுக்கோங்க. தட்டினீங்கன்னா ஈவன் ஆயிரும். ஏர் பபிள்ஸ் எதுவும் இருந்தாலும் சட்டில் ஆயிரும். இது கூடவே மேலே கார்னிஷிங்க்கு நான் வந்து கருப்பு திராட்சையும் கூடவே முந்திரி பருப்பும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எப்பயும் போல தான் நம்ம வீட்டில் செய்வோம்ல, ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். பெரிய பேனை ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே கேக் டின்னை வச்சாச்சு. 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஸ்டார்டிங்கில் சுகர் சிரப், அதை நல்லா இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணிக்கோங்க நம்ம கேக் மேலே. ஏன்னா கேக் வந்து ஆறினாலும் ரொம்ப ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம இந்த இதை மெத்தட் ட்ரை பண்ணுறோம். இதுக்கு பதிலாக நம்ம பட்டர் இல்லைன்னா ஆயில் கூட க்ரீஸ் பண்ணிக்கிறலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் ட்ரை ஆகாது, ஹார்டாகாமல் இருக்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்திருக்கோம். சூப்பரான கேக் ரெடி ஆயிருச்சு. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. பிள்ளைங்கள்லாம் லீவில் இருக்கிறதுனால என்னென்னமோ அம்மா செஞ்சு தராங்களேன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சீரியஸாகவே இது சத்து மாவில் தான் செஞ்சுருக்கேனா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.